இன்னும் யாருமே ரெடி ஆகலையா? என்னது இது? அம்மா என்னம்மா இங்கே வந்து நிற்கிறீங்க? டக்கு டக்குன்னு போய் கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ண வேணாம். சரி சரி கார்த்திக், ரொம்ப அவசரப்படாதப்பா. அம்மா என்னம்மா? கார்த்திக் பேசாமல் இரு, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். என்னங்க அத்தை, இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கா? ஆ சூப்பராக இருக்குது தீபா. ஆ சூப்பராக இருக்குமா, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது. தன்னால வில்லேஜ் ஸ்டைலில் இருந்த தீபா இன்றைக்கி சிட்டி மாடர்னில் ஆயிட்டா. சரி சரிங்க, புகழாதீங்க, எனக்கு வெக்க வெக்கமாக இருக்குது. சரி சரி. ஆமாம், என்ன இன்னும் டைம் ஆச்சு? ஆ அம்மா வந்துட்டேம்மா. ஆ என்ன பிரியா லேட்டு? இல்லைம்மா கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தது அதான். சரி வா வா, டக்கு டக்குன்னு வந்துரு, தீபம் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணணும்ல. அம்மா வந்துட்டேம்மா. அம்மா பாருங்க நான் ரெடியாகி வந்துட்டேன். அடடே வாம்மா என் செல்லம் பூஜா, வா வா வா, ரெடி ஆகிட்டியா? வா வா வா, வந்து நில்லு வா. அம்மா இன்றைக்கி உங்களுக்கு பிடிக்குமே நான் பின்னிட்டுலாம் வந்திருக்கேன் முடிய. ஐ சூப்பர், வெரி குட். அம்மா சின்ன பொண்ணுல. ஆன்ட்டி ஆன்ட்டி, நான் தான் ஆன்ட்டி உங்கள் ஃப்ரெண்ட் பூஜாவோட ஃப்ரெண்டு தேஜா வந்திருக்கேன். ஓ அந்த ஃபோட்டோ கம்பெனியில் இருந்தீங்களே அந்த பொண்ணா? வாம்மா வா, உன் பொண்ணு என் பொண்ணு உன்னை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. ஆ அதெல்லாம் எனக்கு தெரியும் ஆன்ட்டி. சரி ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி நான் வந்து நின்றுக்கிறேன். ஓகே, என்ன இன்னும் கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணாமல் இருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்கு எப்பயுமே இதே ட்ரெஸ் தானா ஆன்ட்டி? பாருங்கள் உங்கள் பொண்ணு எப்பயுமே இந்த டாக்டர் சூட்லேயே தான் இருக்கா, வேறு எது காஸ்டியூமும் இல்லையா? இவளுக்கு எதுக்கு இதெல்லாம்? ஆ நாங்கள் வச்சுருக்கோம். கார்த்திக் எடுத்துகிட்டு வாப்பா அந்த ட்ரெஸ்ஸை. தோ நான் எடுத்து கையிலே தாம்மா வச்சுருக்கேன், பாருங்கள் ட்ரெஸ்ஸு எப்படி. அண்ணே எனக்கும் அந்த ட்ரெஸ்ஸு வாவ் சூப்பராக இருக்குண்ணே. எனக்கு இதை போட்டோன்னே தான் எனக்கு ஒரு சேஞ்சாக ஃபீல் ஆகுது. சரி சரி, கார்த்திகை தீபத்துக்கு ரெடி பண்ணுங்கள், எல்லோரும் நின்றுட்டே இருப்பீங்க. அத்தை நான் போய் கோலம் போடுறத்த, எனக்கு கோலம் போட தெரியாது, பரவாயில்ல ஏதோ போட்டிருக்கேன், கலரும் அடிச்சிருக்கேன், பார்த்து சொல்லுங்க அத்தை. சூப்பராக இருக்குது தீபா. தெரியாது தெரியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ அழகாக போட்டிருக்க. தீபா மட்டும் தான் பண்ணுவாளா? இப்போ நான் பாருங்கள், கார்த்திகை தீபத்துக்கு இம்பார்ட்டண்ட்டே விளக்கு தான். இப்போ அதை நான் ஏற்றி வைக்க போகிறேன். எல்லாம் பார்த்து அப்படியே ஷாக் ஆக போகிறீங்க. எப்படி நம்ம செட்டப்பு சூப்பராக இருக்குல்லம்மா? ஆ என் பொண்ணு அந்த கோலத்து மேலே ரொம்ப அழகாக பண்ணியிருக்கா. சரி ஏற்றி வைங்கம்மா விளக்க, காற்றடிக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஏற்றி வைங்க. ஆ அதோ ஏற்றி வைக்கிறேம்மா. டக்கு டக்குன்னு எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சுட்டு டக்கு டக்குன்னு சாமியெல்லாம் கும்பிடணும், கார்த்திகை தீபம் செலிப்ரேட் பண்ணணும்.
பூவே ஏதும் வாடாதே, கந்தன் மேலே பட்டாலே, தீங்கே ஏதும் தீண்டாதே, தேரில் நீயும் மின்னும் தங்க சுந்தரா, எந்த நிறத்தில் நீ ஒளியும் தாடா. ஓயா உந்தன் சிரிப்பா, கண்கள் துடைத்தே என் சிரிப்பை தாடா. இருளெல்லாமே உன்னருளாலே ஒளிமயமாகுமே. இறைவா நீ துணை இருந்தாலே தடையெல்லாமே நீங்குமே. ஆ, கார்த்திகேயா.
இங்கே பாருங்கள், இந்த விளக்கெல்லாம் அணைஞ்சிருச்சு. நான் ஏற்றி வைக்கிறேன். ஐயோ, இதுவும் சேர்ந்து அணைஞ்சிருச்சு. இப்போ எல்லாம் கரெக்டாக இருக்குது. எப்படி கார்த்திகை தீபம் சூப்பராக செலிப்ரேட் பண்ணிட்டோம்ல அத்தை? ஆமாம்மா. அம்மா, நான் போய் தோட்டத்தில் இருக்க விளக்கெல்லாம் போய் பார்த்துட்டு வரேன். வாவ், தோட்டத்தில் பார்க்கவே ஒரு லுக்காக இருக்குது இந்த தோட்டத்தில் விளக்கேற்றுனதும். என்னங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் போகலாம். தீபம் நல்லா இருக்குல்ல இங்கேருந்து பார்க்குறதுக்கு. அம்மா நானும் வந்துட்டேன். என்னை எப்போ பார்த்தாலும் விட்டுருங்க எங்கே போகிறதா இருந்தாலும். சரி விடு, சளி பிடிச்சிருச்சு நல்லா.